கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் 16:25. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற ஒரு வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். சில வேளைகளில் தேவனுடைய திட்டங்களை விட நம்முடைய சொந்த திட்டங்கள் மேலானவையாகவும் அதிக ஞானமுள்ளவையாகவும் இருப்பது போல நமக்கு தோன்றலாம். ஆனால் அதன் முடிவோ மரண வழிகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் நம்முடைய வழி நமக்கு செம்மையாய் தோன்றினாலும் அது கர்த்தருக்கு பிரியமில்லை என்றால் அந்த வழிகளின் முடிவு மரண வழிகளாகவே இருக்கும். மேலும் நீதிமொழிகள் 14:14 பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழிகளிலே திருப்தி அடைவான் என்று பார்க்கிறோம். எனவே நமது சுய சித்தம் நம்மை பல திசைகளில் நடத்தி முடிவில் மரணத்திற்கு வழி நடத்திவிடும். அப்போது நாம் தேவனுடைய பிரசன்னத்திற்கு அந்நியராகி விடுவோம். தேவன் யோனாவை நினிவேக்கு போகச் சொன்னார். அவனோ நினிவேக்கு செல்வதற்கு பதிலாக தர்சீசுக்கு போக திட்டமிட்டான். அதன்படி அந்த இடத்துக்கு போக ஒரு கப்பலும் அவனுக்கு ஆயத்தமாய் இருந்தது. உடனே அதில் தனது பயணச் சீட்டிற்கான கட்டணத்தையும் செலுத்தி தனது இருக்கையில் அவன் அமர்ந்தான். இப்படியாக சிறிது நேரத்திற்கு அவனது சுய சித்தம் அவனுக்கு அனுகூலமாக இருந்தது. ஆனால் விரைவில் ஒரு பெருங்காற்று அவன் பிரயாணம் செய்த கப்பலின் மேல் மோதியது. இதனால் அவன் மரணத்தை சந்திக்கும் அளவிற்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேர்ந்தது. ஆகையால் நம்முடைய சொந்த திட்டங்கள் நமக்கு செம்மையாகவும் நம் மாம்சீகமான மனதுக்கு இன்பமாக தோன்றினாலும் நாம் அவைகளை விட்டு விடுவதே நமக்கு நலமாயிருக்கும். எனக்கு அன்பானவர்களே, தன் சொந்த திட்டங்களை உடையவனாயிருந்து தேவனுடைய திட்டத்தை விட்டு ஓடிய ஒரு யோனாவாக நாம் இராமல், சீக்கிரத்திலோ அல்லது தாமதமாகவோ ஒரு புயற்காற்று நம்மீது வீசும் என்பதை நினைவிற்கொண்டவர்களாய் நம்முடைய வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் பாழாக்கி போடும் பிசாசின் வழிகளையும் நம் சொந்த வழிகளையும் நம்முடைய ஜீவியத்திலிருந்து நீக்கி போட தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் உதவி புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.